எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சித்தர்கள் நல்லவர்களா இல்லை கெட்டவர்களா, அதை பற்றி நீ நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துருவோம். பொதுவாக சித்தர்கள் வந்து மக்களோட அதிகமாக சேர மாட்டாங்க. அந்த பார்வைக்கு பார்த்தா அவங்க கெட்டவங்க மாதிரி தெரியும். ஏன்னா சித்தம் போக்கு சிவம் போக்கு, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். எதிர்காலத்தை பற்றி நினைக்க மாட்டாங்க, ப்ரெசண்டில் வாழுவாங்க. அவங்க மக்களோட ரொம்ப பழகி ரொம்ப சந்தோஷமெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு டென்ஷனான அவங்க நம்ம நிலையில் பார்த்தா அவங்க டென்ஷன் மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா உயிரோட அத்த தன்மையை அவங்க புரிஞ்சுக்கின்னு அவங்க எப்பவுமே மனசில் வந்து சந்தோஷமாயிடும். ஏன்னா அடுத்த கட்டம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு மைண்டே சந்தோஷமாயிடும். இப்போது சித்தர்கள் சில பேர் பொதுமக்களை நெருங்காதனால திட்டுவாங்க, சில பேர் அடிப்பாங்க, சில பேர் சாபம் கூட விட்டுருவாங்க. ஒரு சிலர் ரொம்ப சேட்டை பண்ணாங்கன்னா முக்கால்வாசி விட மாட்டாங்க. அவங்க அவங்க மனசில் கொஞ்சம் நினச்சிட்டாங்கன்னா அது சில டைமில் நடந்துடும். இதுக்காக சில பேர் அவங்கக்கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் சித்தர்கள் உண்மையிலேயே ஆத்மாத்படி பார்த்தா பிரபஞ்சம் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் மக்களோட வாழ்க்கையை பார்த்தா அவங்க கோபம் வரும், அவங்க கூட சேர விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் தான் மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக சொல்கிறதுக்காக சில பேர் வருவாங்க. ஒரு முக்கால்வாசி பேர் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு உண்மை நிலை உணர்ந்துட்டு பேர் அவங்க தனியாக போயிடுவாங்க. இந்த கூட்டத்தோடு நம்ம சேரக்கூடாது, இது கூட சேர்ந்தால் இந்த சேரோட சேர்ந்தால் நம்மளும் சேராக மாறிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்கிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் அந்த சேத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக சில பேர் வருவாங்க. அவங்க தான் சில கலைகளும் சித்துகளும் மருத்துவமோ விஞ்ஞானமோ அறிவியலோ சொல்லி கொடுத்துட்டு போகிறவங்க. இதை நீங்கள் நல்லவங்களா எடுத்துக்கிறீங்களோ கெட்டவங்களா எடுத்துக்கிறீங்களோ அது உங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குது, பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்குது. சித்தர்கள் ஆட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆன்மீகத்தை நோக்கி வருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் சித்தர்கள் சில கோவ அவங்க அவங்க அவங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு கோபம் தான் முன்னாடி நிற்கும். சாந்தமான சித்தர்களும் இருக்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி தொண்ணூறு சதவீதம் சித்தர்கள் வந்து கோவப்படுவாங்க, ஜாஸ்தி கோவப்படுவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. அப்படி கேட்டாங்கன்னா அவங்க டக்குன்னு கோவம் வரும். எந்த நேரத்தில் டென்ஷன் ஆவாங்கன்னே தெரியாது. ஓ சித்தர்களோட இயல்பு இதுதான். ஆனால் இதுலேயே சித்து செஞ்சு வசியம் பண்ணுற சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க.
இது வந்து சித்த நிலைக்கும் பூமி நிலைக்கும் நடுவில் நின்றுன்னு அல அலைவரிசை கோளாறு. இது மாதிரி சித்தரும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு போன பேருக்கு நமக்கு சில விஷயங்கள் புரியாது. அப்போது மனம் வந்து சில விஷயங்களை சந்திக்க அலைவரிசை சந்திக்க சந்திக்கும் போது உள்ள சில விதமான மாற்றங்கள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும். அந்த குழப்ப நிலையை புரிஞ்சிக்காமல் சில பேர் என்ன ஆகிடுவாங்கன்னா, சில பேர் வசியத்தில் இறங்கிடுவாங்க. அந்த வசியம் இந்த வசியம், பொருளாசை பெண்ணாசை அதிகமாக வர காரணமாகிடும், அதில் சிக்கிப்பாங்க. அது மாதிரி சித்தர்களும் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் உஷாராக இருக்கணும். இப்போ இது மாதிரி சித்தர்கள் வந்து சில பல வகைகள் இருக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக இந்த வகையான சித்தர்கிட்ட மட்டும் நீ உஷாராக இருக்கணும். உன்னை வசியம் பண்ணி உங்ககிட்ட இருந்து எடுக்கிற சித்தரவங்களும் இருக்கிறாங்க. அதனால் யார் நல்லவங்களோ கெட்டவங்களோலாம் பார்க்காத, உன் உயிரை யார் பார்க்கறதுக்கு பயிற்சி சொல்லித்தரானோ சரியான முறையில் உன்னோட அனுபவத்தை, இந்த அனுபவத்துக்கு இந்த அனுபவம் தான் உனக்குன்னு உன்னோட குறைகளை உன் சந்தேகங்களை எவன் சரியாக தீர்க்கிறானோ அவங்கக்கிட்ட போய் பயிற்சி வாங்கிக்க, இல்லை அவங்கக்கிட்ட சேர்ந்து பயிற்சி செய். நன்றி, வணக்கம்.